உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறது, அதாவது 2025 விசுவாவசு தமிழ் புத்தாண்டு மகரம் ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு அதாவது புத சுக்கிர யோகத்தோடும் பரிவர்த்தனா யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் 75 சுப முகூர்த்தங்களோடும் ஜனனமாகுது. அதுவும் குறிப்பாக அதாவது சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசியில் உதயமாகக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு மகர ராசியை பொறுத்தளவுக்கு மகரத்திற்கு நிகரமில்லை அப்படிங்கிற மங்காத புகழ் கொடுக்கக்கூடிய, வற்றாத செல்வத்தை கொடுக்கக்கூடிய, 16 வகையான செல்வங்களை பாகுபாடு இல்லாமல் கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க இல்லையா, பட்டி பெருகி பால் பானை பொங்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பல்வேறு வகையில் எந்த துறையில் இருந்துட்டு இருக்கிறீங்களோ, எந்த நிலையில் இருந்துட்டு இருக்கிறீங்களோ, எந்த வயசில் இருந்துட்டு இருக்கிறீங்களோ, எந்த விஷயத்தை எதிர்பார்த்து இருந்துட்டு இருக்கிறீங்களோ, அதுவெல்லாம் அப்பழுக்கு இல்லாமல் நடத்தி காட்டக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. கடந்த காலங்களில் எந்தெந்த விஷயத்தில் ஏமாற்றத்தை சந்திச்சிங்களோ அந்தந்த விஷயங்களில் மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. சாதாரண தகரத்தை கூட தங்கமாக மதிக்கக்கூடிய நீங்கள் இந்த உலகத்தில் ஒரு சிறு அங்கம் இல்லாமல் அவதிப்பட்டீங்க இல்லையா, அந்த அவதைகள் எல்லாம் அடியோடு விலகி மிகப்பெரிய பெருமைகள் கிடைக்கக்கூடிய, உங்களுடைய திறமைகள் பெருமையாக பேசப்படக்கூடிய, சாதாரண உத்தியோகத்தில் கூட உங்களுடைய திறமைகள் நிர்வாகத்தின் மூலமாக பெருமையாக அல்லது அருமையாக கவனிக்கப்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு பெருமையான பதவிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. சொந்த தொழில் செய்யவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல பார்த்தாலும் உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய சாதகமான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, தொழில் ரீதியான வகையில் வெகுமானங்களோடு கூடிய வருமானங்களை அள்ளக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழ் கிடைக்கக்கூடிய ஆண்டாக, சட்டத்துறையில் உள்ளவங்க நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்கக்கூடிய ஆண்டாக, பொதுவாக சாதாரணமாக இருக்கக்கூடிய நாமெல்லாம் சிந்திச்சு செயல்பட்டால் வெற்றி அப்படிங்கிற தத்துவத்துக்கு மேலே சிந்திக்காமல் செயல்பட்டால் கூட வெற்றி என்ற விஷயங்களை சந்திக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. விவசாயம் சார்ந்த துறையில் உள்ளவங்க விவசாயத்தில் வருமானம் வருது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஆக்கப்பூர்வமான விவசாயத்தை அறிவியல் பூர்வமாக மாற்றி காட்டக்கூடிய சிந்தனைகளும் விவசாயிகளுக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். வயசுக்கு வந்த பிள்ளைக்கு திருமணமாகல, வரன் கிடைக்கல அப்படிங்கிற கவலையெல்லாம் இல்லாமல் திடீரென்று திருமணம் அமையக்கூடிய, நல்ல இடத்துல வந்து சம்பந்தம் கிடைக்கக்கூடிய, பெண்களுக்கு பொறுமையை நேசித்த பெண்களுக்கு பெருமையான குடும்பத்தில் வந்து வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவே அமையும். பொதுவாகவே கலை சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை கிடைக்கக்கூடிய ஆண்டாக, கதை, கட்டுரை, எழுத்து துறையில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைய போகுது. சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால பெண்களுக்கான தகுதிகளும் பெண்களுக்கான பெருமைகளும் பெண்களுக்கான ஒரு வருமானங்களும் வெகுமானங்களாகவே அதிகரிக்கும். ஆண்களுக்கு மேலே வருமானங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு கூட பெண்களுக்கு அமையும். பெண்களுடைய நியாயமான ஆசைகளும் நியாயமான தேவைகளும் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகரிக்கும். பெண்கள் சார்ந்த தொழில் இருக்கும் இல்லையா, அதாவது சின்ன சின்ன தொழில் என்று சொல்லக்கூடிய, குடிசை தொழில் என்று சொல்லக்கூடிய மெழுகுவர்த்தி தயாரிப்பு, அப்பளம் தயாரிப்பு, ஊதுபத்தி தயாரிப்பு, இந்த மாதிரியான தயாரிப்பு சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு, சாதாரண பாக்கு தட்டு சம்பந்தப்பட்ட, டம்ளர் சம்பந்தப்பட்ட, பேப்பர் டம்ளர் சம்பந்தப்பட்டது, பேப்பர் தட்டு சம்பந்தப்பட்டது, பாக்கு மட்டையில் உற்பத்தி செய்யக்கூடிய இந்த மாதிரி சிறுந்தொழில் குறுந்தொழில் எல்லாம் பெருந்தொழிலாக மாறக்கூடிய அளவுக்கு வருமானங்கள் களைகட்டும். ஒரு சில பேருக்கு எதிர்பாராத வெளிநாட்டு சம்பந்தம் கிடைக்கக்கூடிய, வெளிநாட்டில் வந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் ஆலோசனைகளாக உதவிகளாக அமையும். தன்னுடைய குடும்பம், தன்னுடைய சொந்தம், தன்னுடைய பந்தம் அப்படிங்கிறத விட அடுத்த மதத்தவர் மூலமாக, அடுத்த இனத்தவர் மூலமாக எடுத்த காரியத்தில் உதவிகள் கிடைக்கக்கூடிய, ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் அதிகரிக்கக்கூடிய, அதன் காரணமாக உங்களுக்கு மன ஊக்கங்கள் மிகுதியாகக்கூடிய, இந்த உலகத்தில் எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மனோ தைரியம் கிடைக்கக்கூடிய நல்ல ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. எது எப்படி இருந்தாலும் இந்த கேது பகவான், அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பாக்கிய ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதால கொஞ்சம் கவனமாக, அதாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத விட உங்களை சார்ந்த மற்றவர்களுக்கு கிடைக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் தாழ்வு வரும் இல்லையா, அந்த மாதிரி தாழ்வு வராமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கே கிடைக்கணும் அப்படின்னா, அதாவது உங்களுக்கான யோகங்கள் சிந்தாமல் சிதறாமல் உங்களுக்கே கிடைக்கணும் அப்படின்னா, பொதுவாகவே சனிக்கிழமை நாளில் வந்து பெருமாள் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக பேருதவியாக அமையும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா?
தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.